ஸ்ரீ குருவாயூ புராதீஸ அஷ்டோத்திர சதநாமாவளி. இந்த அஷ்டோத்திரம் ஸ்ரீ குருவாயூரப்பனை பற்றிய 108 நாமாக்களை கொண்டு அர்ச்சனை செய்யக்கூடிய அஷ்டோத்திரம். இது குருவாயூர்ல குடிகொண்டிருக்கும் ஸ்ரீ சாக்ஷாத் கிருஷ்ண பரமாத்மா சின்ன குழந்தையாக இருக்கும் குருவாயூரப்பனை பற்றிய பிரத்யேகமான அஷ்டோத்திர சதநாமாவளி. நிறைய பேர் குருவாயூரப்பனை குலதெய்வமாக கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக கேரள மக்கள், இங்கு இருக்கும் அநேக பாலக்காட்டு தமிழர்கள், மலையாளி அந்த மாதிரி இருக்கிறவர்கள்லாம் குருவாயூரப்பன் குலதெய்வமாக கொண்டாடுகிறார்கள். அவர்களுக்காக இது சிறப்பு பதிவாக நாம் பதிவிடுகிறோம். இந்த குருவாயூரப்பனின் அனுகிரகம் எப்படிப்பட்டதுன்னு அவருடைய திருவிளையாடல்கள் நிறைய கதைகள் இருக்கு. அதெல்லாம் நம்ம சொல்லி மாளாது. இந்த குருவாயூரப்பனுக்கு விசேஷமான தினம் வியாழக்கிழமை. வியாழக்கிழமைகளில் இந்த குருவாயூரப்பனின் அஷ்டோத்திரத்தை குருவாயூரப்பன் படத்தை வைத்து விளக்கு ஏற்றி மலர்கள் சாற்றி இந்த அஷ்டோத்திரத்தை சொல்லி அர்ச்சனை செய்து இயன்றதை நிவேதனம் செய்தால், குறிப்பாக பால், பால் பாயசம் அந்த மாதிரி இந்த மாதிரியான பாயசமோ இல்லை இனிப்போ கல்கண்டு தேன் எது வேணாலும் அதை நிவேதனம் செய்து குருவாயூரப்பனை மனப்பூர்வமாக பிரார்த்தனை செய்து கொண்டால் எல்லா காரியங்களிலும் சித்தி உண்டாகும். குறிப்பாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குருவாயூரப்பனை வியாழக்கிழமைகளில் இந்த மாதிரி வழிபாடு செய்து தொடர்ந்து பிரார்த்தனை செய்து வந்தால் விரைவில் அவர்கள் வீட்டில் குழந்தை சத்தம், மழலை சத்தம் கேட்கும். குருவாயூரப்பனோட அனுகிரகம் மிக மிக அதிகமானது. அவரை பிரார்த்தனை செய்து கொண்டால் அந்த குழந்தை கிருஷ்ணர் எல்லாவற்றையும் சகலத்தையும் நமக்கு நன்மையாக செய்து நல்லதை அருளுவார். ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய நமக. ஓம் வாதபுராதீசாய நமக. ஓம் பக்த கல்பத்ருமாய நமக. ஓம் பிரபவே நமக. ஓம் ரோகஹந்திரே நமக. ஓம் பரம் தாம்னே நமக. ஓம் கலௌ சர்வ சுகப்பிரதாய நமக. ஓம் வாதரோகஹராய நமக. ஓம் விஷ்ணவே நமக. ஓம் உத்தவாதி பிரபூஜிதாய நமக. ஓம் பக்த மானச சம்விஷ்டாய நமக. ஓம் பக்த காம பிரபூரகாய நமக.
ஓம் லோகவிக்யாத சாரித்ராய நமக. ஓம் சங்கராச்சாரிய பூஜிதாய நமக. ஓம் பாண்டியேச விஷஹந்திரே நமக. ஓம் பாண்டியராஜ கிருதாலயாய நமக. ஓம் நாராயண கவி புரோக்த ஸ்தோத்திர சந்துஷ்ட மானசாய நமக. ஓம் நாராயண சரஸ்தீர வாசினே நமக. ஓம் நாரத பூஜிதாய நமக. ஓம் விப்ர நித்யான்னதாத்ரே நமக. ஓம் விவிதாகிருதி சோபிதாய நமக. ஓம் தைலாபிஷேக சந்துஷ்டாய நமக. ஓம் சிக்த தைலார்த்தி ஹாரகாய நமக. ஓம் கௌபீனதரு ஜாஹந்திரே நமக. ஓம் பீதாம்பரதராய நமக. ஓம் அவ்யயாய நமக. ஓம் க்ஷீராபிஷேகாத் சௌபாகியதாத்ரே நமக. ஓம் கலியுக பிரபவே நமக. ஓம் நிர்மால்ய தர்ஷனாத் பக்த சித்த சிந்தா நிவாரகாய நமக. ஓம் தேவகி வசுதேவாத்த புண்ணியபுஞ்சாய நமக. ஓம் அகநாசகாய நமக. ஓம் புஷ்டிதாய நமக. ஓம் கீர்த்திதாய நமக. ஓம் நித்ய கல்யாணதிதாய நமக. ஓம் மந்தாரமாலா சம்வீதாய நமக. ஓம் முக்தாதாம விபூஷிதாய நமக. ஓம் பத்மஹஸ்தாய நமக. ஓம் சக்கரதாரிணே நமக. ஓம் கதா சங்க மனோகராய நமக. ஓம் கதாபஹந்திரே நமக. ஓம் காங்கேய மோக்ஷதாத்ரே நமக. ஓம் சதோத்சவாய நமக. ஓம் கான வித்யா பிரதாத்ரே நமக. ஓம் வேணுநாத விசாரதாய நமக. ஓம் பக்தான்னதான சந்துஷ்டாய நமக. ஓம் வைகுண்டீகிருத கேரளாய நமக. ஓம் துலாபார சமாயாத ஜனசர்வார்த்த தாயகாய நமக. ஓம் பத்மமாலினே நமக. ஓம் பத்மநாபாய நமக. ஓம் பத்மநேத்ராய நமக. ஓம் ஸ்ரீயகபதயே நமக. ஓம் பாதநிக ஸ்ருதகாங்கோதயாய நமக. ஓம் புண்ணியசாலி பிரபூஜிதாய நமக. ஓம் துளசீதாம சந்துஷ்டாய நமக. ஓம் பில்வமங்கல பூஜிதாய நமக. ஓம் பூந்தான விப்ர சந்திருஷ்ட திவ்யமங்கல விக்கிரகாய நமக. ஓம் பாவனாய நமக. ஓம் பரமாய நமக. ஓம் தாத்ரே நமக. ஓம் புத்திர பௌத்திர பிரதாயகாய நமக. ஓம் மகாரோகஹராய நமக. ஓம் வைத்தியநாதாய நமக. ஓம் வேத விதர்சிதாய நமக. ஓம் தன்வந்தரையே நமக. ஓம் தர்மரூபாய நமக. ஓம் தனதானிய சுகப்பிரதாய நமக. ஓம் ஆரோக்கியதாத்ரே நமக. ஓம் விஸ்வேசாய நமக. ஓம் விதிருத்ராதி சேவிதாய நமக. ஓம் வேதாந்த வேத்யாய நமக. ஓம் வாகீசாய நமக. ஓம் சம்யக் வாக்சக்தி தாயகாய நமக. ஓம் மந்திரமூர்த்தயே நமக. ஓம் வேதமூர்த்தயே நமக. ஓம் தேஜோமூர்த்தயே நமக. ஓம் சுதிப்பிரியாய நமக. ஓம் பூர்வ புண்ணியவதாராத்யாய நமக. ஓம் மகாலாபகராய நமக. ஓம் மகதே நமக. ஓம் தேவகி வசுதேவாதி பூஜிதாய நமக.
ஓம் ராதிகாபதயே நமக. ஓம் ஸ்ரீ ருக்மிணி சத்யபாமா சம்லாலித பதாம்புஜாய நமக. ஓம் கன்யா ஷோடச சாஹஸ்ரகண்ட மாங்கல்ய சூத்திரதாய நமக. ஓம் அன்னப்பிராசன சம்பிராப்த பகுபால சுகப்பிரதாய நமக. ஓம் குருவாயுசு சங்லுப்த சப்ரதிஷ்டாய நமக. ஓம் சுரார்ச்சிதாய நமக. ஓம் பாயசான்னப்பிரியாய நமக. ஓம் நித்யங்கஜராசிச முஜ்வாலாய நமக. ஓம் புராணரத்னபடன சிரவணானந்த பூரிதாய நமக. ஓம் மாங்கல்யதான நிரதாய நமக. ஓம் தட்சிணத்வாரகாபதே நமக. ஓம் தீபாயுதோத்த சஜ்வாலா பிரகாசித நிஜாலயாய நமக. ஓம் பத்மமாலாதராய நமக. ஓம் ஸ்ரீமதே நமக. ஓம் பத்மநாபாய நமக. ஓம் அகிலார்த்ததாய நமக. ஓம் ஆயுர்தாத்ரே நமக. ஓம் மிருத்யுஹர்த்ரே நமக. ஓம் ரோகநாச நதீக்ஷிதாய நமக. ஓம் நவநீத பிரியாய நமக. ஓம் நந்தநந்தனாய நமக. ஓம் ராசநாயகாய நமக. ஓம் யசோதா புண்ணிய சஞ்சாதாய நமக. ஓம் கோபிகா ஹிருதயஸ்திதாய நமக. ஓம் பக்தார்திக்னாய நமக. ஓம் பவ்யபலாய நமக. ஓம் பூதானுகிரக தத்பராய நமக. ஓம் தீக்ஷிதானந்த ராமோக்தநாம சுப்ரீதமானசாய நமக. ஓம் ஸ்ரீ குருவாயூபுராதீசாய நமோ நமஹ. இதி ஸ்ரீ குருவாயூபுராதீச அஷ்டோத்திர சதநாமாவளி சம்பூர்ணம்.